வடலூர் பெருவெளியில் சர்வதேச மையம் கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதற்கான பள்ளம் தோண்டும் போது பழங்கால கட்டடம் ஒன்று தெரிய வந்துள்ளது. இந்த கட்டுமானம் எதற்காக கட்டப்பட்டது, எப்போது கட்டப்பட்டது என்று தெரியாவிட்டாலும் கூட ஏற்கனவே பெருவெளிக்குள் நாழிக்கிணறு, சங்ககால கோட்டையின் கற்சுவர்கள், செங்கற்கள், செம்புராம்பாறை, அகழி, கற்கோட்டை இருந்ததற்கான ஆதாரங்கள் ஆகியவை ஏற்கனவே கிடைக்கப்பெற்றுள்ளன. முதுமக்கள் தாழியும் கண்டெடுக்கப்பட்ட இந்த இடம் கோட்டைக்கரை என்றுதான் இன்றளவும் அழைக்கப்படுகிறது. வடலூர் வரலாறு என்ற நூலை எழுதிய சிவராமகிருஷ்ணன் என்கிற பேராசிரியர் ஏற்கனவே வடலூர் பகுதி, குறிப்பாக இந்த பார்வதிபுரம் மன்னர் காலத்திலிருந்து கோட்டையாகவும் சங்ககால கோட்டையாகவும் இருந்தது என்றும், முதன் முதலாக இரும்பு பயன்பாடு இருந்த காலத்திலிருந்தே இது மக்கள் புழக்கத்தில் இருந்தது என்றும், பார்வதிபுரம் என்பதே ஒரு மன்னர் தன் மகளுக்காக கட்டி கொடுத்த ஒரு கோட்டையை குறிக்கக்கூடிய இடமாகவும் குறித்திருந்தார். இந்நிலையில் தற்பொழுது இந்த கட்டுமானம் கிடைத்திருப்பது அந்த கூறுகளை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. இந்த கட்டுமானம் பிற்காலத்திய கட்டுமானமாக இருந்தாலும் கூட பார்வதிபுரத்தின் பெருவெளியில் மேலும் இவர்கள் பள்ளம் தோண்டும் பொழுது சங்ககால கோட்டையினுடைய சான்றுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இது பற்றி ஏற்கனவே TNTV Tamil ஊடகம் சங்ககால கோட்டை மற்றும் நாழிக்கிணறு, செங்கற்கள் ஆகியவை கிடைத்திருக்கின்றன என்று செய்தி வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.